ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு புத்திரபாக்கியம் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரபாக்கிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் யாராவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காதலில் சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அதை தாண்டி புதிதாக உங்களுக்கு காதலில் வெற்றிகள் ஏற்படும். ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய அமைப்பு. சரிங்களா? அதனால் காதலில் பெரும்பான்மையான சிம்மராசினியர்களுக்கு வெற்றி. அதில் குறிப்பாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் யாருக்கு போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வேலை கிடைக்கிறதுக்கு தான் இந்த மாதம் கொஞ்சம் நம்ம எஃபர்ட் எடுக்கணுமே தவிர உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகளோ அல்லது சன்மானங்களோ கிடைக்கலாம் உங்கள் உழைப்பை பாராட்டி. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிற ஒரு கோச்சார பலன் தான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோச்சாரம்ங்கிறது ஒரு 5-10% பலம் வாய்ந்தது, அவ்வளவுதான். நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு அதில் இறங்குறது மிக மிக நல்லதுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், உங்களுக்கு எப்போவுமே நன்மைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசிடுவோம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு மூவ் ஆயிடுறது நல்லது. ரொம்ப சூப்பரான வேலைன்னு எதிர்பார்க்க வேண்டாம். சரிங்களா? ஸோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் 1008 ப்ரெஷர் இருந்தாலும் அதெல்லாம் வென்று காட்டுவீங்க. உங்களுடைய ஆளுமை திறனால் அனைத்தையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிற பலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உத்தியோகத்தில் நல்ல பாராட்டுதல்களை பெறுவீர்கள். ஒர்க் கூடுதலாக இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஆனால் உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரால் அது எல்லாவற்றையுமே நீங்கள் சுக்குநூறாக்குவீர்கள். அதனால் பலருக்கும் உங்கள் மீது ஒரு நன்மதிப்பு ஏற்படும். ஆக 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடக்கும்போது உங்கள் மீது அனைவருக்கும் உடன் வேலை செய்பவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம் சார்ந்து யாரேனும் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது புத்திர பாக்கியத்திற்கு மிகச் சிறப்பானதொரு நற்காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு புத்திரபாக்கியம் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஆக தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரபாக்கிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் யாராவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காதலில் சின்ன சின்ன தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அதை தாண்டி புதிதாக உங்களுக்கு காதலில் வெற்றிகள் ஏற்படும். ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய அமைப்பு. சரிங்களா? அதனால் காதலில் பெரும்பான்மையான சிம்மராசினியர்களுக்கு வெற்றி. அதில் குறிப்பாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் யாருக்கு போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வேலை கிடைக்கிறதுக்கு தான் இந்த மாதம் கொஞ்சம் நம்ம எஃபர்ட் எடுக்கணுமே தவிர உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகளோ அல்லது சன்மானங்களோ கிடைக்கலாம் உங்கள் உழைப்பை பாராட்டி. ஸோ ஜாதக ரீதியாக 9ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உத்தியோகத்தில் உங்களுக்கு சில பாராட்டுதல்கள் கிடைக்கும். அது அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிக்கு உங்களை உந்தி தள்ளும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு பூர்வீகம் சார்ந்து தொழில் செய்பவர்கள், குலத்தொழில் செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? திடீர் பிரபலம் மாதிரி திடீர் பிரபலம் ஆயிடுவீங்க நீங்கள். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதுவும் பெரிதாக சொல்கிற அளவில் இல்லை, பட் இருந்தாலும் சின்ன சின்னதாக உடல் நல தொந்தரவுகள் ஏற்படுகிற மாதம். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. 6, 8, 12 சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீணாக கொடுக்கல் வாங்கல் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் எங்கேயாவது பணம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு ரிட்டர்ன் ஆகாமல் அங்கங்கேயே லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வீண் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்த்து கொள்வதும், தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்கள் அதிக முதலீடுகள் போடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. ஒருவேளை 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அது பொருளாதார ரீதியாக தொந்தரவும் செய்வதற்கான வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்து கொள்ளுங்கள். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சிம்மத்திற்கு ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.